கிறிஸ்துவில் அன்பானவர்களே, இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் நான் உங்களை வாழ்த்துகிறேன். இன்றைய நாள் கர்த்தர் நமக்கு கொடுக்கிற வார்த்தை உபாகமம் 23ஆம் அதிகாரம் 21, 22 ரெண்டு வசனங்களை கொண்டு கர்த்தர் இன்றைக்கு நம்மோடு கூட பேசும்படியாக தேவன் நமக்கு கிருபை பாராட்டி இருக்கிறார். உன் தேவனாகிய கர்த்தருக்கு பொருத்தனை பண்ணியிருந்தால் அதை செலுத்த தாமதம் செய்யாதே. உன் தேவனாகிய கர்த்தர் அதை நிச்சயமாய் உன் கையில் கேட்பார், அது உனக்கு பாவமாகும். நீ பொருத்தனை பண்ணாதிருந்தால் உன்மேல் பாவம் இல்லை. அன்பானவர்களே, இந்த நாளிலே கர்த்தர் நமக்கு என்ன ஒரு முக்கியமான விஷயத்தை நமக்கு சொல்கிறார் அப்படின்னா, கர்த்தருக்கு பொருத்தனை பண்ணியிருந்தால் அதை செய்யறதுக்கு தாமதம் பண்ணாதீங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறார். இது இஸ்ராயலின் மக்களுக்கு சொன்னது தானே அப்படின்னா இல்லை, பொதுவாக இருக்கக்கூடிய எல்லா ஜனங்களுக்கும் யாரெல்லாம் இயேசு கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்டு பிதாவின் பிள்ளைகளாக மாறி இருக்கிறார்களோ அவர்கள் அத்தனை பேருக்கும் சொல்லுகிற ஒரு காரியம் என்னென்னா, நீங்கள் பொருத்தனை பண்ணியிருந்தீங்கன்னா அதை செய்யறதுக்கு தாமதம் பண்ணாதீங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறார். நாம் என்ன பொருத்தனை பண்ணுவோம் அதை சொல்லுங்கள். இப்போ சாதாரணமாக வந்து பார்த்திங்கன்னா பொருத்தனை பண்ணுவோன்னா நம்ம எந்த மாதிரி பொருத்தனை பண்ணுவோம் அப்படிங்கிறது வந்து நம்ம யோசித்து பார்க்கணும். நம்ம ரொம்ப அதாவது மனம் பதறி தேவ சமூகத்தில் எதையும் சொல்லிவிடாதே அப்படின்னு சொல்லி பிரசங்கி எழுதுவார். நம்முடைய வேண்டுதல்கள் எல்லாமே, பொருத்தனைகள் எல்லாமே மனம் பதறி அவசரத்தில், அதாவது வந்து சரியாக புரிஞ்சிக்காம இந்த மாதிரி சூழ்நிலையில் செய்யக்கூடிய ஒரு பொருத்தனைகளைத்தான் நாம் செய்து கொண்டிருக்கிறோம். குழந்தை பிறக்கலை அப்படின்னா உடனே நம்ம என்னென்னு பொருத்தனை பண்ணிடுவோம், ஆண்டவரே எனக்கு ஒரு ஆம்பளை பையன் பிறந்தா நான் அவனோட உங்களுடைய ஊழியக்காரனாக மாற்றிடுறேன் அப்படின்னு சொல்லி ஆண்டவர் இடத்துல பொருத்தனை பண்ணிடுவோம். அவனா நம்ம பேச்சை கேட்க மாட்டான், நமக்கு கீழ்ப்படிய மாட்டான், ஒன்றும் பண்ண மாட்டான், ஊழியத்துக்கும் அவனுக்கு சம்பந்தமே இருக்காது. ஆனால் நம்முடைய பொருத்தனை என்ன, அவனை ஊழியக்காரனாக மாற்றணும். நாம் எவ்வளோ முயற்சி பண்ணுவோம், அது முடியாத போயிடும். அப்போ இந்த மாதிரியான பொருத்தனைகளை எல்லாம் பண்ணாதீங்க. ஏன்னா ஊழியம் என்பது நாம் ஏற்றுக்கிறது இல்லை, ஆண்டவர் நம்மை அழைக்கிறது. நம்முடைய பிள்ளைகளை வந்து நாம் ஊழியக்காரனாக மாற்றணும், நம்முடைய பிள்ளைகளை வந்து அதிகாரிகளாக மாற்றணுங்கிறது ஆண்டவருடைய சித்தம். தனக்கு ஒரு ஊழியன் வேண்டும் என்று சொன்னால் கர்த்தர் நிச்சயமாகவே யார் அதற்கு தகுதியானவர்களோ அவர்களை தேர்ந்தெடுப்பார். இன்றைக்கு திருச்சபைகளும் சபைகளும் கெட்டு அழிஞ்சு போகிறதுக்கு காரணம் என்ன தெரியுங்களா?
அழைப்பே இல்லாதவர்கள் ஊழியத்திற்கு வந்ததுனால தான். இதை ஒரு வேலையாகவோ இதை ஒரு சம்பளம் வரக்கூடிய ஒரு பணியாகவோ அவங்க நினச்சதுனால தான் இன்றைக்கு திருச்சபைகள் கெட்டு அழிஞ்சு போயிருக்கு. ஆனால் இங்கே ஆண்டவர்கிட்ட நாம் என்ன வேண்டுதல் பண்ணுறோம்? என் பையனை ஊழியக்காரன் ஆக்கிறோம். தயவு செய்து அது போன்ற பொருத்தனைகளை செய்யாதிருங்கள். செஞ்சால் அதை நிறைவேற்றணும், அது நம்மளால் முடியாது. இன்றைய காலகட்டத்தில் 100க்கு ஒருத்தர் 2 பேர் தான் அதில் உண்மையாக இருக்க முடியுது. தயவு செஞ்சு அந்த மாதிரி பொருத்தனைகளை செய்யாதீங்க. ஏன்னா பொருத்தனை பண்ணிட்டு அதை செய்யாமல் இருந்தால் அது பாவம்னு ஆண்டவர் சொல்கிறார். சரி, அது இல்லை, வேற என்ன பொருத்தனை செய்கிறோம்? ஒரு திருச்சபைக்கு ஒரு சேர் வாங்கி கொடுக்குறோம், திருச்சபைக்கு பெல் டவர் கட்டி கொடுக்குறோம், திருச்சபைக்கு மேலே ஒரு கிராஸ் வாங்கி வைக்கிறோம், திருச்சபைகளுக்கு தேவையான காரியங்களை நாங்கள் செய்கிறோம் அப்படின்னு சொல்லி பொருத்தனை பண்ணுறோம் இல்லையா? இந்த பொருத்தனைகளை உடனே செஞ்சிருங்க. நாம் அதாவது அதனால் நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா, நம்ம கைக்கு எது செய்வதற்கு நேரிடுமோ, நம்மளால் எதை செய்ய முடியுமோ அதை மட்டுமே நம்ம பொருத்தனையாக ஆண்டவரோட சமூகத்தில் வேண்டணும். பொருத்தனை இல்லாமல் எந்த ஒரு ஜபமும் இருக்காது, யாருடைய ஜபமும் இருக்காது. நீங்கள் எப்பேற்பட்ட மனிதனும் ஒரு பொருத்தனை பண்ணி தான் ஜபம் பண்ணுவான். ஆண்டவரே எனக்கு இப்படி ஒரு ஆசீர்வாதத்தை கொடுங்க, நான் வந்து இந்த மாதிரி இருக்கிறேன், குறைஞ்சபட்சம் நான் உம்முடைய வார்த்தைகளை கேட்டு உண்மையாக இருக்கிறனாவது வேண்டுதல் பண்ணிடுவாங்க. அதை என்ன பண்ணணும்? நிறைவேற்றணும் இல்லையா? இப்போ வேண்டுதல் இல்லாமல் பொருத்தனை இல்லாமல் எந்த ஜபமும் இருக்காது. எப்பேற்பட்ட மனிதரும் அதாவது வந்து பொருத்தனை இல்லாமல் ஜெபம் பண்ணல. இயேசு கிறிஸ்து கூட பொருத்தனை இல்லாமல் ஜெபம் பண்ணல, அவரும் ஒரு பொருத்தனை வச்சு தான் ஜெபம் பண்ணார். நீர் எனக்கு கொடுத்த உம்முடைய பிள்ளைகளை நான் ரொம்ப பாதுகாப்பாக வச்சிருந்தேன், இனியும் அவர்களை பாதுகாப்பாக வச்சிருப்பேன். உம்மை பற்றின சுவிசேஷத்தை நான் அவர்களுக்கு அறிவிச்சிருக்கிறேன், அவங்க இனிமே அந்த மாதிரி நடப்பாங்க, அவர்கள் எல்லோரும் ஒன்றாக இருப்பாங்க, அவர்கள் எல்லோரும் சமாதானமாக இருப்பாங்கன்னு சொல்லி பிதாவாகிய தேவனிடத்தில் வேண்டுதல் செய்கிற போது இந்த பொருத்தனை அவர் சொல்றாரு. ஒவ்வொருவரும் தன்னுடைய தனிப்பட்ட ஜெபத்திலே, தன்னுடைய குடும்ப ஜெபத்திலே ஒரு பொருத்தனையை வச்சு தான் நம்ம ஜெபம் பண்ணுவோம். ஆனால் அந்த பொருத்தனையை வச்சு வேண்டுதல் பண்ணுகிற போது நம்முடைய தகுதிக்கு அது தகுந்ததா, நம்மால் அதை செய்ய முடியுமா, நம்மால் அதை நிறைவேற்ற முடியுமா அப்படிங்கிறத நம்ம நல்ல ஆலோசனை பண்ணி அதற்கு பிறகுதான் நம்ம பொருத்தனை பண்ணணும். அப்படி பொருத்தனை பண்ணிட்டா உடனே அந்த பொருத்தனையை நிறைவேற்றுங்க, இல்லைன்னா அதை பாவம்னு சொல்கிறேன். அது மட்டும் இல்லை, நிச்சயமாகவே அழுத்தமாக சொல்கிறார் பாருங்க, நிச்சயமாகவே தேவன் அந்த பொருத்தனையை உங்கள் கையில் கேட்பார். அன்பானவர்களே, மனம் பதறி எந்த பொருத்தனையும் செய்யாதீங்க. அப்படி பொருத்தனை செய்கிற போது என்னால் இது முடியுமா, கண்டிப்பாக செய்ய முடியுமா, செய்து முடிக்க முடியுமா அப்படிங்கிற அந்த ஆலோசனை பண்ணி முடியும்னு தெரிஞ்சதுக்கப்புறம் பொருத்தனை பண்ணுங்க. ஏன்னா பொருத்தனை பண்ணிட்டு அதை செய்யலைன்னா பாவம்னு ஆண்டவர் சொல்கிறார். 23வது வசனம் சொல்கிற வாசிக்கிறேன் பாருங்க. உன் வாயினால் சொன்னதை நிறைவேற்ற வேண்டும். உன் தேவனாகிய கர்த்தருக்கு உன் வாயினால் நீ பொருத்தனை பண்ணி சொன்ன உற்சாக பலியை செலுத்தி தீர்ப்பாயாக அப்படிங்கிறார். அப்போ நிச்சயமாகவே நம்முடைய வாயினாலே நம்முடைய மனசறிஞ்சு நாம் எதை பொருத்தனை செய்கிறோமோ அதை நாம் நிறைவேற்றுகிறவர்களாக இருக்க வேண்டும். அப்படி செய்கிறப்ப நிச்சயமாகவே கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பார். அன்பானவர்களே, ஒருவேளை நம்முடைய பிள்ளைக்காக, நம்முடைய மகனுக்காக, அவனுடைய வேலை வாய்ப்புக்காக, பிள்ளைகளோட திருமணத்திற்காக நாம் ஏதாவது ஒரு பொருத்தனை பண்ணியிருந்தோம்னு வைங்களேன், நீங்கள் பண்ணியிருந்தீங்கன்னு வைங்களேன், தயவு செஞ்சு உடனடியாக அந்த பொருத்தனைகளை நிறைவேற்றுங்கள். ஏன்னா நிச்சயமாகவே கர்த்தர் அதை கேட்பார். அந்த பொருத்தனை செய்கிற போது இந்த மகன் எனக்காக இதை செய்திருக்கிறார், அது வேணும் வேண்டாங்கிறது அவரோட பொறுப்பு. இப்போ ஆபிரகாம் என்ன பண்ணுறாரு? தன்னுடைய மகனை பலி செலுத்தணும்னு ஆண்டவர் சொல்கிறார். மகனை பலி செலுத்துங்கிறார். பலி செலுத்துறதுக்கு போயிட்டார். சரி நான் செலுத்துறேன்னு சொல்லிட்டாரு. நேராக பலி செலுத்துறதுக்காக மோரியா மலை மேலே போயிட்டார். எல்லா வேலையும் முடிஞ்சுது. பலிகடாயாக அவனை படுக்க வச்சாச்சு. வெட்ட போகிறப்ப ஆண்டவர் என்ன பண்ணுறாரு? வேண்டாம், இந்த இந்த பொருத்தனை நீ நிறைவேற்ற வேண்டாம், இந்த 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 பலியை நீ செலுத்த வேண்டாம், இதுக்கு பதில் நான் வேற ஒரு பலி எடுத்துக்கிறேன்னு சொல்லி ஆண்டவர் வேண்டாங்கிறார். வேணும் வேண்டாம் என்பது ஏற்றுக்கொள்வதும் நிராகரிப்பதும் தேவனுடைய சித்தம். அதை நீங்கள் நானும் முடிவு பண்ணக்கூடாது. அன்பானவர்களே, பொருத்தனை செய்திருந்தால் அதை நிறைவேற்றுங்கள். ஏன்னா பொருத்தனை பண்ணி அதை செய்யாமல் இருக்கிறது பாவம்னு வேதம் சொல்லுது. இன்றைய அனுதின உணவில் கர்த்தர் நமக்கு கொடுக்கிற வார்த்தை, பொருத்தனை செய்தால் நிச்சயமாகவே அதை நிறைவேற்றுங்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். அன்பின் பரலோக பிதாவே, அருமையான நல்ல இந்த அனுதின உணவிற்காக உமக்கு நன்றி. இந்த நாளை கர்த்தர் ஆசீர்வதித்து கொடுத்திருக்கிறீர். அதற்காக உமக்கு கோடான கோடி ஸ்தோத்திரம், கோடான கோடி நன்றி ஆண்டவரே. கர்த்தாவே, நாங்கள் எங்கள் மனதறிந்து எங்கள் வாயினால் உம்மிடத்தில் ஒரு பொருத்தனை செய்திருப்போமே ஆனால் அதை நிறைவேற்ற நீர் எங்களுக்கு ஞானத்தை தாரும், அதை நிறைவேற்ற நீர் எங்களுக்கு பலனை தாரும், அதை நிறைவேற்ற எங்களுக்கு பொருளாதார வசதியை தாரும். ஒருவேளை எங்களுடைய பொருத்தனைகள் எங்களால் நிறைவேற்றப்படாமல் இருக்குமானால் நீர் தண்டித்து விடாதீர் சுவாமி. அதற்கான காலத்தை எங்களுக்கு ஏற்படுத்தி தாரும். அதற்கான நேரத்தை எங்களுக்கு நீர் ஏற்படுத்தி தாரும். அதற்கான வசதியை நீர் எங்களுக்கு ஏற்படுத்தி தாரும் ஆண்டவரே. கர்த்தாவே, நாங்கள் உம்முடைய பிள்ளைகளாக, உம்முடைய ஆசீர்வாதத்தை பெற்றிருக்கிற பிள்ளைகளாக இந்த உலகத்தில் ஜீவிக்க நீர் எங்களுக்கு தயவு பாருங்கள். தொடர்ந்து உமது கிருபையும் உம்முடைய அன்பும் ஆண்டவரே எங்களோடு கூட இருக்கட்டும். இயேசு கிறிஸ்துவனுடைய வசனங்களும் போதனைகளும் எங்களை வழிநடத்தட்டும். எல்லாவற்றையும் உமது குமாரனாம் இயேசு கிறிஸ்துவின் வழியாய் கேட்கிறோம் நல்ல பிதாவே. ஆமென், ஆமென்.